எங்க எங்க மண்ணில எங்க தண்ணி எங்க வரி பணத்துல எங்க நிலத்துல இருக்கிற இந்த எம்எஸ்சி உள்ள கூட்டு ஒரு அதிகாரி மனு வாங்க முடியாதுன்னா எதுக்கு இந்த அன்பு எப்ப சிங்க இருக்கணும் தமிழ்நாட்டுல எதுக்கு இருக்கணும் நம்ம முதலமைச்சர் கிட்ட பேசுங்க பேசுங்க என்ன நியாயம் ஒரு மனு கொடுக்கறது கூட இடையிலன்னா அப்புறம் எதுக்கு எம்எஸ்சி இருக்கு அதுக்கு எதுக்கு நிர்வாகம் இருக்கு அப்ப உங்களை மாதிரி அதிகாரிகள் சிங்கள அதிகார வர்த்தக ராஜபக்ஷ சம்பளத்துல நீங்க இருக்கீங்களா தமிழ்நாட்டு உணர்வை தமிழ்நாட்டு உரிமைய சொல்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் மாதிரி அதிகாரிகள் சிங்கள சொல்லுங்கிறதுக்காக வாங்க கைது பண்றோம்னா என்ன நாடு இந்த அரசு கைது பண்றாங்க அதாவது தமிழங்கிற சொல்ல சொன்னா இனிமே தேச சிங்கள அதிகார சொல்லுது அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரங்குற மண்ணா ஆண்டுகோம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் கும்படி சோழ மண்டலம்னு ஒரு மண்டலமா ஆண்டுட்டு இருக்கான் ஆண்டுகாம் இது எங்களுடைய வரலாறு இலங்கை மண்ணைய தமிழன் ஆண்டாங்கிறது தான் ஒரு பேர் வரலாறு ஆனா இன்றைக்கு என்ன நடக்குது கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேரை கொண்டுட்டான் இறுதி பத்தோ ஒன்றரை லட்சம் பேர் ஒன்றா நூற்றா லட்சம் பேரை கொண்டுட்டான் இதுக்கு எல்லாத்துக்கும் பணம் படை ஆயுதம் அத்தனையும் கொடுத்தது இந்திய ஒன்றிய அரசு காங்கிரஸ் அரசு கொடுத்தது இப்ப திரும்ப பாதுகாக்குது பாரதிய ஜனதா அரசு நாங்க என்ன எங்களுடைய திணிப்பல் நிகழ்வை உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா தமிழகத்தில் கொண்டாடி இருந்தது மறுபடியும் கொண்டாடு மனு கொடுக்க ஆனால் தமிழக அரசு தமிழக காவல்துறை சிங்கள அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவா இருக்கு இது எந்த வகையில சரியானது தமிழத்தில தமிழகத்தில எப்படி கல்வி உரிமை பறிக்கப்பட்டு எப்படி வேலை உரிமை பறிக்கப்பட்டு எப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வியல் வாழ்வியலை சமுதாயங்களோ அதுபோல இந்திய அரசு எங்கள் தமிழ்நாட்டிலும் தாய் தமிழ்நாட்டையும் எங்களுடைய கல்வி உரிமை பற்றி வேலை உரிமை பற்றி வாழ்வியல் உரிமை பறிக்குது சார் எதுக்கு வந்தீங்கங்க ஏன் அலோ பண்ணல நாங்க வந்தது ஏத்து எல்லா அதிகாரியுட பேசிட்டோம் ஏசி கமிஷனர் முன்ன பார்க்கப்ப எல்லாருமே பேசிட்டாங்க கமிஷனர் பேசி பேசியாச்சு எங்களுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா வாசல்ல வந்து வாங்குவாங்க என்ன திலீபனுடைய நிகழ்வு நினைவேந்தல் நிகழ்வு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வந்து தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு முப்பத்தி மூணாவது ஆண்டு நிகழ்வு மறுபடியும் இனப்படுகொலை செய்த ராஜபக்சே திரும்பி வந்ததுக்கு பிறகு இந்த ஆண்டுல இருந்து ஜீரோ அதி திலீபனுடைய நிகழ்வை சட்டம் கொட்டாங்க இது என்ன வகையில சரி

இந்தியாவில் இருக்கிற யாருமே தட்டி கேட்கல போட்டவர்கள் உட்பட ஆரம்ப உட்பட அப்ப தமிழ் இனத்தினுடைய அடையாளங்கள கலைய கலாச்சாரத்தை பண்பாட்டை அழிக்கலாம் மூன்று லட்சம் உயிர்களை இன படுகா அப்படிப்பட்டவர்களுக்கு உறங்கும் போது இந்திய அரசு சீனா அம்மான் தோட்டத்துல வந்து ராணுவ தலைவர்கள் அமைச்சுட்டான் கச்சத்தீவு வந்து வேதிக்க பாக்குறா இந்திய அரசு நினைக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு ஆபத்து தமிழகத்தில் தமிழ் தமிழர்களுக்கு ஆபத்து ஒரு நாள் அடிக்க போறான் இந்தியாவை சீனா அன்னைக்கு தெரியும் இந்தியாவுக்கு எப்படி தமிழகத்தை சிறைத்தது எவ்வளவு பெரிய தவறு புலிகள் அழித்தது எவ்வளவு பெரிய தவறு தலைவர் பிரபாகரன் இந்திய வெறுநடைகளுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பா இருந்தாரு இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பா இருந்தது இன்னைக்கு தெரியாது சீனாவுக்கு தலையை கொடுத்து இந்தியாவுக்கு வாளை காட்டுகிற ராஜபக்சவை மோடி அவர்கள் நம்புறாரு எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நாங்க மனு கொடுக்க வந்தோம் திலீபன் அவர்களுடைய நிறைவேந்தல் முப்பத்தி மூணு நிகழ்வை இலங்கையில அனுமதிக்கிறோம் கீழத்தில் அனுமதிக்கிறோம் இந்தியா வேடிக்கை பார்க்க கூடாது தமிழங்கிற சொல் எங்களுடைய உயிர் சொல் இலங்கை மண்ணை தமிழன் ஆண்டா தமிழ் மன்னர்கள் ஆண்டாங்க தமிழ் மக்கள் வாழ்ந்தாங்க அதனால தமிழங்கிற சொல்ல சொன்னா தேச துரோகம் பிரகடனப்படுத்திருக்கு இலங்கை அதிகாரிகள் ராஜபக்ஷ கூட்டம் இதெல்லாம் பேரிக்கை பார்க்கலாம் நாற்பது லட்சம் பேர் இருந்த நிலையில எங்கள் தமிழீட தமிழர்கள் அழைச்சிருக்கலாம் எட்டு கோடி தமிழன் தமிழ்நாட்டில் இருக்கும் உலகம் முழுக்க பன்னெண்டு கோடி தமிழன் இருக்கான் ஒன்னே முக்கால் லட்சம் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி தான் சிங்களவன் இந்தியாவுக்கு ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன் ஒன்னே முக்கால் கோடி சிங்களவன் முக்கியமா இனப்படுகொலை செய்த சிங்களவன் ராஜபக்ஷ முக்கியமா பன்னெண்டு கோடி தமிழனுடைய உறவு முக்கியமா எங்களை வெறுப்புக்குள்ளாக்குற செயலை மோடி அவர்கள் செய்யக்கூடாது அதனால இனிமேல் நிகழ்வு நடக்கணும் தடுத்தாலும் தமிழக மக்கள் நடத்துங்க உலகம் முழுக்க நடத்துங்க தமிழ்நாட்டில் நடத்துங்க நாங்களும் எங்கள் அலுவலகத்தில் நடத்துவோம் தமிழ்நாட்டில் நடத்துவோம் இது எங்களுடைய உரிமை அதனால எங்களை அடக்கணும்னு யாராவது நினைச்சால் இனி ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் ஆமா அணு கொடுக்க அளவு பண்ணல இந்த மனுவா வாங்க மாட்டாங்களா எங்க வரியில எங்க தண்ணியில எங்களுடைய பணத்தை இயங்குகிற எங்கள் மண்ணில இயங்குகிற இந்த இலங்கை எம்பசி அதிகாரி வாசல் வந்து வெளியே கூட நம்பி வழியா தான் வாங்குவாங்களா நாங்கள் முடியாதுன்னு சொன்னோம் தமிழ்நாடு அரசு எங்க வரிப்பணத்தில் இருக்கிற காவல்துறை எல்லாம் எங்கள் அதிகார வரிகளுக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை கைது பண்ணுவோம்னு சொன்னாங்க தாராளமாக கைதாக தமிழீழ உரிமையாக இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமையாக இருந்தாலும் கொரோனா தான் அவங்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க நீங்களே வந்து இந்த கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அதுக்கு எவ்வளவு கொடிய நோயின்னு தெரியும் அதனால தானே காவல்துறை அதிகாரிகள் இந்த வேண்டாம்னு சொல்றாங்க என்ன சொல்றேன்னா எனக்கு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு கொரோனா வந்து மீண்டவங்க இல்லையே கேம்பஸ்குள்ள உள்ள போக்கம் இல்லை அதுக்கு கருவி இருக்கு நீங்க வாசல்ல நின்று வச்சு உள்ள பூட்டு வச்சு வாங்குறதுல என்னவிதமான ஆ பேரா வந்துంద్రா இது அதனால இது ஒரு ஆணவ திமிரு அந்த ஆணவ திமிருக்கு தமிழக அரசும் தமிழ்நாட்டு காவல்துறையும் துறையும் துணை போகுங்க. யாரியிருக்கேங்க கைது பண்ணுவாங்க. இங்க பாருங்க நீங்க தமிழ்நாட்டுகாக நேரமும் காலமரும் ஆளுபட்சவுக்கு 150 வயசு இல்ல மொத்தமாயா ராஜபக்ஷ 200 வருசலாம் ஆள போறது இல்ல அதனால போறது இல்ல. உலகம் முழுக்க தமிழ் நம் சதவி கிடக்குது இளைய தலைமுறை நெஞ்சில நெருப்பு வச்சிருக்கான் கால மரம் இயற்கை கைவிட்டோம் அன்னைக்கு தமிழகத்தினுடைய விடுதலைய எங்கள் இளைய தலைமுறை பெற்றெடுக்கிறது அது போல இந்திய ஒன்றிய அரசு தமிழர் உரிமையை பறிச்சுட்டே இருக்கு ஜல்லிக்கட்டுக்காக அவனே ஒரு போய் அந்த அடியில ரத்தம் செஞ்சு சூழ்நிலை எடுத்து உலகம் முழுக்க தமிழ்நம் எழுந்து போராடிச்சு நான் திரும்பவும் ஆரம்பிக்க தமிழனா சொல்றேன் தமிழ்நாட்டின் உரிமையில் பறிக்கப்பட பறிக்கப்பட மாறி தேரையம் எழுந்து நிற்கும் அடக்க நாங்கள் ஓட ஓட ஜனநாயக அரசாலம் இது பண்றாங்களோ எதற்கும் தயார்

தமிழரில் தமிழரில் தாக்கம் வரது தமிழில் தான் அதிகார வர்க்கம் முடியாது இந்திய அதிகார வர்க்கம் தமிழ்நாட்டை அடக்கம் நடத்த முடியாது தமிழ்நாட்டின் இளைய தலைவர் எழுந்து நின்று போராடு